Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்றுக்கு வந்து நான் ஃபுல் டே என்ன வேலை பண்ணேங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். காலையிலே பார்த்தீங்கன்னா பருப்பு குழம்பு தான் நான் வந்து வச்சுருக்கேன். பருப்பு வந்து ஒரு குக்கரில் வந்து வேக போட்டுட்டு சைட்லேயே வந்து பீட்ரூட் பொரியல் வைக்கலாம் அப்படின்ட்டு பீட்ரூட் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய பையனுக்கு வந்து பீட்ரூட் பொரியல் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து பீட்ரூட் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். என்னோடய பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அவள் ஸ்கூல் போகலை. பையன் மட்டும்தான் ஸ்கூல் போனான். அவனுக்கு வந்து நேற்றுக்கு வந்து டாக்டர் டே செலிப்ரேஷன் வந்து நடந்துச்சு. அதனால் அவனுக்கு டாக்டர் கெட்டப்பில் வந்து வர சொல்லியிருந்தாங்க. அவனை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு காலையிலே வந்து தோசையும் முந்தின நாள் உள்ள மட்டன் கிரேவி இருந்துச்சு, அதுவுமே வச்சு சாப்பிட்டுட்டு காலையிலே பார்த்திங்கன்னா பேங்குக்கு பேங்க் வரைக்கும் வர வேண்டி இருந்துச்சு. பேங்குக்கு வந்துட்டோம். ரிட்டன் வரும்போது மீன்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். நவரை மீன், அப்புறமா நெத்தலி மீன், சாலை மீன் எல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். எல்லாத்தையும் வந்து கழுவுறதுக்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. நெத்தலி மீன்லாம் வந்து கழுவுறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்ததே லேட்டாக தான் வந்தோம். அதுக்கப்புறமா தான் மீன் குழம்பெல்லாம் வந்து கழுவி குழம்பெல்லாம் வச்சு அதுக்கப்புறமா தான் நாங்கள் சாப்பிட்டோம். நவரை மீன் பார்த்திங்கன்னா குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு அதை கழுவி வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் நெத்தலி மீனை வந்து பொரிக்கிறதுக்காக வந்து கழுவி வச்சுருக்கேன். சாலை மீனையும் கையோடி கழுவி வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். அடுத்த நாளைக்கு வந்து நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம், குழம்பு வச்சுக்கலாம், இல்லைனா பொரிச்சிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சுட்டேன். எல்லாத்தையும் ஒரே நாளே வந்து சாப்பிட்டாலும் போர் அடிச்சிரும். அதனால் அடுத்த நாளைக்காக நான் வந்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணு ஸ்கூலுக்கு போகலை அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவனுக்கு அவளுக்கு வந்து உடம்புக்கு முடியலை, ஒரே கோல்டு. அதனால் நான் அவளுக்கு வந்து இந்த கற்பூரவள்ளி இலை இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு மூணு இலை வந்து பறித்து அவளுக்கு வந்து வெறுமா வந்து நான் சாப்பிட்றதுக்கு கொடுத்தேன். இது வந்து சளிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து பேங்குக்கெல்லாம் போயிட்டு வந்து வீட்டில் வேலையெல்லாம் இருந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் எனக்கு நல்லா பசியாக இருந்துச்சு. ரெண்டு மாம்பழம் இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்ட்டு நான் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நம்ம இப்போ தனியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றலாம். நான் வந்து பொண்ணு வீட்டில் இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து அவள்கிட்ட கொடுத்துட்டேன். அவங்களுக்காக வந்து நம் அவங்க அவங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து அது வந்து பசியாக இருந்தாலுமே வந்துட்டு சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை, அதனால் கொடுத்துட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. சரி துணியை வந்து துவைக்க போட்டுடலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு வந்து துணியை மட்டும் நான் போட்டிருந்தேன். போட்டுட்டு இது துவைச்சி வரதுக்குள்ளாடி கிச்சனில் உள்ள வேலையெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்ட்டு குழம்பு வைக்கிறதுக்காக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். தேங்காய் வந்து உடச்சேன் பார்த்தீங்களா, ஒன்று வந்து ரொம்ப சின்னதாகவும் ஒன்று ரொம்ப பெருசாகவும் வந்துட்டு இனி திருவுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பெரிய முறி திருவுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும், சின்னது திருவுறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். ஒரு வழியாக துருவி எடுத்து குழம்பு வச்சுட்டேன். நவரி மீன் குழம்பு வந்து ரெண்டு நாளைக்கு சேர்த்தே வந்து வச்சுட்டேன். அடுத்த நாள் வந்து குழம்பு வைக்கிற வேலை இருக்காது பார்த்தீங்களா, அதனால் சேர்த்தே வந்து வச்சுட்டேன்.
நெத்திலி மீனையும் ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணும்போதே வந்துட்டு இடையில இடையில எடுத்து சாப்பிட்டுட்டே வந்து ஃப்ரை பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் தம்பியையும் ஸ்கூலில் போய் கூட்டிகிட்டு வந்தாச்சு. அவனோட டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அவன் வந்து பாதி சாப்பாடு சாப்பிடவே இல்லை. கொடுத்து விடுறதே கொஞ்சம் தான், அதுலேயுமே பாதி வந்து கொண்டு வந்துட்டான். அதனால் அவன்கிட்ட வந்து சாப்பிட்றியாடான்னு கேட்டேன். அவன் உடனே வந்துட்டு சரி அப்படின்ட்டான். அப்புறம் போட்டு கொடுத்து நான் அள்ளி தரட்டுமான்னு கேட்டேன். வேண்டாம் நானே அள்ளி சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு அவன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தான் டிவி பார்த்துட்டு. அப்புறம் சைடில் வந்து கொஞ்சம் ஏரியா வந்துட்டு ஒரு மாதிரி இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே வந்துட்டு தூத்து எடுத்து க்ளீன் பண்ணி போட்டுட்டேன். மழை பெஞ்சிச்சு அப்படின்னா இந்த இடத்த வந்து பார்க்கவே சகிக்காது. இப்போ வெயில் அடித்ததுனால நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அப்புறமா துவைச்சி வச்ச துணியுமே வந்து மிஷின்லேருந்து துவைச்சி வந்துட்டு அதுக்கப்புறம் அதையுமே எடுத்து காய போட்டுடலாம் அப்படின்ட்டு அதை எடுத்துகிட்டு மாடிக்கு போயாச்சு. நான் போனேன் அப்படின்னா ரெண்டு பிள்ளைங்களும் கூடாலே வந்துடுவாங்க. அதில் என் பையன் வந்து சொல்லவே வேண்டாம். நான் என்ன வேலை பண்ணாலும் அவனுக்கு அதில் ஒரு பங்கு உண்டு கண்டிப்பாக. அவன் வந்து எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேங்கிற பேரில் எனக்கு வந்து கொஞ்சம் பண்ணிகிட்டே இருப்பான். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாம் இந்த மாங்காய் வந்து இந்த மாமரம் வந்து பக்கத்து வீட்டில் உள்ள மாமரம் தான். எங்கள் வீட்டு தட்டில் வந்து கொஞ்சம் கொப்பு வந்து எங்கள் வீட்டு தட்டில் கிடக்குது. அதில் பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக மாங்காய் வந்து நிறைய இருந்துச்சு. அவங்க வந்து எங்கள்கிட்ட சொல்லியிருந்தாங்க ஆல்ரெடி, உங்கள் வீட்டு சைடில் இருக்க கிடக்கக்கூடியதை வந்து நீங்கள் வந்து பறிச்சிக்கோங்க அப்படின்ட்டு. நாங்கள் வந்து குழம்பு மீன் குழம்பு வைக்கிறப்போ தேவை இருந்துச்சுன்னா பறிச்சிப்போம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாங்காய் மீன் குழம்புக்கெல்லாம் போட்டோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பழுக்க வச்சு பழமாக சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா இடையில இடையிலலாம் ஒளிஞ்சிட்டு இருந்துச்சு, நிறைய வந்து மாங்காய் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஒரு வழியாக துணியெல்லாம் காய போட்டுட்டு மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை கருவேப்பிலை வந்து கீழே தான் நிற்கிது. இது எங்கள் வீட்டில் உள்ள கருவேப்பிலை தான். கீழே பார்த்திங்கன்னா அவ்வளோவா வந்து இலை வந்து ஒன்றுமே இல்லை. மாடியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய கொத்து கொத்தாக வந்து நிறைய இலை வந்துருந்துச்சு. சரி அப்படின்ட்டு கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்து நான் வந்து கீழே வந்து ஒரு பாக்ஸில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். ஒரு ரெண்டு வாரத்துக்கு எனக்கு வந்து ஓடிடும். காலையில் பேங்குக்கு போனேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அங்கே வந்து இந்த ஒரு மோதிரம் வந்து நான் மாற்றி வைக்கிறதுக்காக போயிருந்தேன். இது எக்ஸ்ட்ராவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. ஒரு மூணு வருஷம் ஆகுது இது வந்து பேங்குக்கு போய் நேற்று தான் என் கையில் வந்து கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து கருவேப்பிலை எல்லாத்தையுமே உருவி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். இது வந்து ரெண்டு வாரத்துக்கு எனக்கு வந்து ஓடிரும். நம்ம வந்து அப்பப்போ தேவைக்காக மேலே மேலே ஏறி போக வேண்டாம் பார்த்தீங்களா, அதனால் வந்து தேவைக்கு எடுத்துக்கிட்டேன். சில ஊர்லெல்லாம் வந்துட்டு விலைக்கு தான் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீடு கருவேப்பிலை மரம் நிற்கும் பார்த்துக்கோங்க. அப்புறம் வீடெல்லாம் வந்துட்டு ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்து மாப் போட்டு எடுத்துகிட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்க வந்து மாப் போட வேண்டியதாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் வந்து வெளியே காலெல்லாம் மிதிச்சிட்டு அப்புறமா வீட்டில் வந்து எல்லாம் அழுக்காக்கி போட்டுருவாங்க. காலெலாம் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருந்துச்சு. அதனால் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்.